என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான். என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான். என் கண்கள் தேடிடும் காதல் நீதான், என் ஜீவன் பருகிடும் தாகம் நீதான். கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்.
ஒளிந்தவளை அருகில் வந்து அணைத்ததும் நீ.
எரும மாடு, கால் என்ன வலி வலிக்குது தெரியுமாடி? என் அண்ணன் பேசாம இருந்திருந்தா கூட பரவாயில்ல, இப்ப என் கால் என்ன வலி வலிக்குது தெரியுமா? உனக்கு உன் கால் வலி தான் முக்கியமாடி? எனக்கு நான் ஆளா இருந்தாதான் என் அண்ணன் கிட்ட என்னால பேச முடியும். காலை தானடி இது பண்ண, உயிரையே பறிச்ச மாதிரி நம்ம பேசுற. வாடி, உன்னை தள்ளி விடுற, அப்பதான் என்னோட அருமை உனக்கு தெரியும். அத சொல்லிட்டாவது தள்ளி விடல, நான் பொறுமையா விழுந்திருப்பேன். உண்மையா தள்ளி விட்டனால தானே நீ கத்துன, அதுக்கு நீ இப்படியா எருமை பண்ணுவ? செம்ம வலி வலிக்குது தெரியுமா இப்ப என் காலு. இதுல ரத்தம் வேற வந்துச்சு, இதுல நடக்க முடியாது, தூக்கிட்டு போவீங்களா வேற? இதெல்லாம் யாராவது உன்கிட்ட கேட்டாங்களா? இப்படி பேசி என்கிட்ட பேச விட மாட்டே போல. இல்லடி, கால் வலிக்குதுன்னு சொன்னல, அதனால தாண்டி சொன்னேன். ஆமா, உன்கிட்ட நான் கேட்டேனா? இப்ப பாரு, கிளாஸ் ரூம் வரைக்கும் அவர் கொண்டு வந்து விட்டுட்டு போற மாதிரி ஆயிடுச்சு. நல்லது செஞ்சாலும் குறை சொல்றீங்க, நல்லது செய்யலனாலும் குறை சொல்றீங்க. இப்ப நான் என்னதான் பண்றது? நீ எதுவும் பண்ண வேணாமா தாயே, இதுக்கு மேல அமைதியா இருந்தாலே போதும். நீ ரொம்ப பண்ணாத போ. உனக்கு நல்லதுக்குன்னு தானே நான் செஞ்சேன், நான் என்ன எனக்கா செஞ்சுக்கிட்டேன்? யாருமா இல்லைன்னு சொன்னது எனக்காக தான் நீ நல்லது செஞ்ச, இருந்தாலும் எனக்கு தானடி இப்ப வலிக்குது. உன் அண்ணனுக்காக ஒரு துளி ரத்தம் சிந்த மாட்டியாடி? சிந்தலாண்டி, ஆனா வலி எனக்கு தானே தெரியும். இந்த பிளான் வேஸ்ட் ஆயிடுச்சு. மேடம் என்ன பண்ண போறீங்க? 1900 பிளான் வீணா போயிடுச்சுன்னா இதுக்கு மேலயும் வீணா போகாது. நான் யோசிச்ச எல்லா பிளானையும் எக்ஸிக்யூட் பண்றோம், அதை நடத்தியே காட்டுறேன். நான் கிளிப்ப ஏண்டி நீ வேற? அப்புறம் என்ன, அதெல்லாம் நான் கிழிச்சிருவேன். நான் சொல்றேன் பாரு, இனிமே ஒவ்வொரு பிளானும் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு மட்டும் பாரு. அவர் சொன்னாரு கேட்டியா? அவரோட கண்ணுல அவரோட பாசம் தெரிஞ்சிச்சுடி. இங்க வேற எந்த பொண்ணு இருந்தாலும் இதை தான் செஞ்சிருப்பாரு. இந்த அண்ணன் சொன்னா கேட்க மாட்டேன்னு சொன்னார்ல, அதுவே உனக்கு ஒரு பெரிய வார்த்தை தானே. அப்படியெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல. ஒரு என்ன மட்டும் தங்கச்சியா நினைச்சு சொல்லியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். வேற ஏதோ ஒரு பொண்ணுன்னு சொல்லினால தானே சொன்னாரு. இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உங்க தங்கச்சியெல்லாம் ஏத்துக்கவே மாட்டாரு. இதா போய் நான் தான் உங்க தங்கச்சின்னு சொல்லணும். சொன்னா இப்ப பேசுறது கூட என்ன வெறுத்துட்டாருன்னா நான் என்ன பண்ணுவேன்? வேற ஒரு நல்ல அண்ணனை தத்து எடுத்துக்கோ போ. எனக்கு அந்த அண்ணன் தானே வேணும். அதே அண்ணன் தான் வேணும்னாலும் கிடைக்க மாட்டாங்க. இல்லைன்னா உன் அம்மா கிட்ட சொல்லி வேற அண்ணனை தத்து எடுத்துக்க சொல்லு, இல்லைன்னா பெத்துக்க சொல்லு. அது எப்படி அண்ணனை ஒரு தம்பியா வராது? அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது, சொல்லதான் முடியும். அதுக்கு மேல உன்னோட பாடுப்பா. சும்மா போடுற எல்லா பிளானும் அண்ணன் சொதப்பிக்கிட்டே இருக்கான், என்ன பண்ண முடியும்? இததான் என்னால பண்ண முடியும். ஏன்டி இப்படி பண்ற? எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா எனக்கு. அதுக்கு நான் என்ன பண்றது? ஒரு மூலையில போய் நானா உட்கார்ந்து அழுக முடியும்? ஏதாவது பண்ணுடி. முடியாதுடி, எதை பண்ணாலும் நீ கத்திக்கிட்டே இருக்கப்போ. உன் அண்ணனும் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறா, நீயும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற. நான் எதுக்கு பிளான் போட்டுட்டு போடுற பிளான்லாம் வேஸ்டா போறதுக்கு நான் சும்மாவே இருந்துடலாம். என்னடி இப்படி சொல்லிட்ட? நீ பிளான் போடு, நான் உன் கூட நிக்கிறேன். நீ நின்னா மட்டும் பத்தாதுடி, உன் அண்ணனும் கொஞ்சமாச்சும் இது பண்ணணும். உன் அண்ணெல்லாம் அப்பா முடியல போ, ஏதாவது சொல்லிட போற, பேசாம போயிரு. அவ்வளவுதானே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப், அவ்வளவுதானே நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப். பாய்டி, இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு எத்தனை வருஷமா காத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. பாய்டி, அவ்வளவுதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப், இதோட முடிஞ்சிச்சு போ. ஏ.
அனு என்ன அனு? அனு மண்ணங்கிட்டின்னு சொன்னாலும் இன்னையோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கட்டுடி. நீ ஏதோ கொஞ்சம் ஓகே சொன்னா பரவாயில்ல, நீ ஓவரா பண்றப்போ நான் என்னடி பண்றது, நான் என்னடி பண்றது? நீ தள்ளி விட்டல, கால் என்ன வலி வலிக்குது தெரியுமா? நானே இந்த பிளான் வேஸ்டா போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். உனக்கு அந்த கால ரத்தம் வரதான் முக்கியமா? எனக்கு அதுதானடி முக்கியம். எனக்கு அது முக்கியம் இல்லையேடி. கொன்று வேண்டிய ஒண்ணு நான் ஏதாவது பண்ணேன். இப்ப வேற காலேஜ் விட்டு போற நேரம் வந்துருச்சு. மதியானம் அண்ணனை பார்த்துட்டு இப்ப போய் பார்த்துட்டு வரலாமா? ஒருட்டு போலாம் போலாம். அவன் திரும்பி திட்டாம இருந்தா சரிதான். என்ன என்னையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டானே என்ன பண்ணுவ? அதெல்லாம் அண்ணன் கேட்க மாட்டான், நான் ஃபாலோ பண்ணேன்னு சொல்லிக்கிறேன். வா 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 ப்ளீஸ் டி. ஏன்டி என் உயிரை எடுக்கிறதுக்கே நீ என் ஃப்ரெண்டா இருக்க? என்ன டார்ச்சர் பண்ணலன்னா உனக்கு சுத்தமா தூக்கம் வராதுல. வராதுடி வராது. நீ அண்ணன் கூட சேர்த்து வைக்கிற வரைக்கும் நான் இப்படிதான் உன்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பேன். நானும் 1008 பிளான் போட்டு 1008 பிளானுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. நான் என்ன பண்றது? நானும் உன்னை உன் அண்ணன் கூட சேர்த்து வைக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்பதான் நீ சிரிச்சிட்டு இருப்ப, சந்தோஷமா இருப்பேன் நானும் நினைச்சிட்டு தான் இருக்கேன். எங்க நினைக்க மட்டும்தான் முடியுது. அண்ணன் அதை நிறைவேற்றிட்டாதான் விடிஞ்சு போயிருமே. நினைச்சிட்டு மட்டும் தான் கடைசி வரைக்கும் இருக்கும் போல. அதெல்லாம் என் ஃப்ரெண்டு என் அண்ணனை சேர்த்து வச்சிருவா. இப்படியே உன் ஃப்ரெண்டு நம்பிட்டு அப்புறம் கடைசியில நானே கை விட்டுருவேன் போல. நீ தானடி எனக்கு ஆறுதல் சொல்லுவ, நீ எப்படி பேசினா எப்படி? இத்தனை நாள் நம்பிட்டு இருந்தேன்டி, இதுக்கு மேல ஒர்க் அவுட் ஆகாது நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்டி. அதெல்லாம் என் ஃப்ரெண்ட் செஞ்சா ஒர்க் அவுட் ஆகும்டி. கிழிச்சு தள்ளிட்டாலும் ஏதாவது சொல்லிட போறேன். ஏ உனக்கு ஞாபகம் இல்லையா, என் அண்ணன் எப்படி என்கிட்ட வந்துட்டு பாசமா பேசினான்ல, இந்த அண்ணன் சொன்னா கேட்க மாட்டியான்னு கேட்டான்ல, இது போதும்ல. இது எப்படியும் நீ பேச வச்சுட்டல, அது போதும். இதை தானே மேடம் நான் முன்னாடியே சொன்னேன். முன்னாடி சொன்னது வேற, இப்ப சொன்னது வேற. அது என்ன முன்னாடி சொன்னது வேற, இப்ப சொன்னது வேற? அதெல்லாம் வேறனா விட்டு தொலை. சரி சரி ஏதாவது பண்ணுடி ப்ளீஸ் டி. என் அண்ணன் இந்த பர்த்டேக்காவது என் கூட இருக்கணும்டி. உன் பர்த்டேக்கு உன் அண்ணனை வேணா இருக்க வைக்கிறானா? உனக்கு அண்ணனா உனக்கு தெரிஞ்சவனா இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. ஓகேவா? எப்படி இருக்க வைப்பீங்க? போய் கூப்பிட்டு வருவேன். அந்த வீட்டுக்கு ஜென்மத்துக்கும் அண்ணன் வரமாட்டான். அப்பனா வேற இடத்துல வச்சுக்கோ. அம்மா அப்பா சொன்னாங்க வேற இடத்துல கேக் கட் பண்ணிட்டு வந்துட்டு வீட்லயும் கேக் கட் பண்ணிக்கலாம். உன் அண்ணன் வரணுமா வரக்கூடாதா? ஆனா ஒண்ணுடி, என்னது? உனக்கு வேணா அவன் அண்ணன்னு தெரியும், ஆனா அவனுக்கு நீ தங்கச்சின்னு தெரியாது. அப்படி வேணா வருவான், ஓகேவா? ஆனா எனக்கு அண்ணனா தானே வரணும். அண்ணனா தான் வருவான், உனக்கு அண்ணனா வருவான், அவனுக்கு தெரியாது. என்னடி என் அண்ணனா விருப்பப்பட்டு இந்த தங்கச்சியோட பர்த்டேக்கு போகணும்னு வரணும்டி, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுடி. நான் எப்படியே போய் தொங்குனாலும் தொங்கிடுவேன், பேசாம போயிரு அந்த சைடு. சரி போய் தொங்கு போ. இவளால நம்பினதுக்கு தொங்க சொன்னாலும் சொல்லிடுவா இவ. அண்ணனை பார்க்கணும் போலாமா? இப்படியே அந்த கிரவுண்ட்ல தான் நிப்பான், போலாமா? ஆமா, உன் அண்ணனுக்கு அந்த கிரவுண்ட்ல என்ன வேலை? எப்ப பார்த்தாலும் அந்த கிரவுண்ட்ல தான் இருக்கான். அண்ணனை பத்தி தப்பா பேசாத, நல்லதாவே பேசுறேமா. உன் அண்ணனுக்கு அந்த கிரவுண்ட்ல என்ன வேலை? எந்த பொண்ணு போற வர அவங்கள சைட் அடிச்சிட்டு இருக்கான் உன் அண்ணன்? அடிச்சிருவேன், பேசாம வந்துரு. சரிம்மா போலாம் வா. ஆமாண்டி, உன் அண்ணனை வளர்த்தது யாரு? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆசிரமத்துல இருக்கான்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். யாரு வளர்க்குறா அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ வரைக்கும் ஆசிரமத்துல தான் இருக்கான்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆசிரமத்துக்கு போய் பார்க்கணும்னு உனக்கு தோணலையா? தோணுச்சு, தோணாமலாம் இல்ல. என்னை சுத்தி தான் நிறைய பேர் இருப்பாங்களே, ஆசிரம பக்கம் போனாலே சொல்லி கொடுத்துருவாங்க. அதனால தாண்டி போகல. சரி ஓகேடி, இதுதான் உன் அண்ணன் உனக்கு எப்படி தெரியும்? பிறந்தப்போ அண்ணனோட போட்டோ இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் அம்மா அப்பா பேசிட்டு இருந்ததை கேட்டேனா அதுல இருந்து எனக்கு தெரியும். அப்பதான் எனக்கும் ஒரு அண்ணன் இருக்கான்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? ஆனா அந்த அண்ணன் வீட்டுக்கு வரமாட்டான்னு தெரியாம சந்தோஷப்பட்டேன். அதானே வீட்டுக்கு வரமாட்டான்னு தெரியாம போயிருச்சு. அப்படி தெரிஞ்சிருந்தா கிழிச்சு தள்ளியிருப்பா மீதி. நான் என்ன நினைச்சேன், வெளிநாட்டுல எங்கேயோ படிச்சுட்டு இருக்காங்க போல, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இருந்தாங்க போலன்னு தான் நான் நினைச்சேன். அந்த குழந்தையே வேணான்னு தள்ளிட்டாங்கன்னு எனக்கு சுத்தமா தெரியாதுடி. சரி வா, நம்ம போய் உன் அண்ணனை பார்ப்போம். உனக்கு தான் தெரியல விடு. நீ ஏன்னா என்ன தங்கச்சியோ, என் அண்ணனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே எவ்வளவு கஷ்டமாச்சுன்னு உனக்கு தெரியும். தெரியும் தெரியும், யாரு தெரியலன்னு சொன்னா. நம்ம போலாம். உன் அண்ணனுக்கு இந்த மேடம் சார் கூட என்ன வேலை? அதை போய் நீ என் அண்ணன் கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்டா? ஆமால, உனக்கே ஒரு புண்ணாக்கும் தெரியாது. என்ன குத்தி காட்டுறியா? உன் அண்ணனை யாரு வளர்த்தானே உனக்கு தெரியல, நீ வந்துட்டியா வாய் பேச அமைதியாரு.
போலாமா கவின்? ஆ போலாமாமா.
என்ன மாமாவா? உன் காதுல ஏதாவது தப்பா விழுந்துச்சாடி? உன் காதுல விழுந்தா பரவாயில்ல, அது என்ன உன் காதுல தப்பா விழுந்துச்சான்னு ஏதாவது கேக்குறேன். இல்லடி, என் காதுல மாமான்னு ஏதோ விழுந்துச்சுடி. என் காதுலயும் அதான் விழுந்துச்சு. உனக்கு தெரியாம உங்க ஃபேமிலியில வேற யாராவது சொந்தக்காரங்க இருக்காங்களா? சார் எப்படி உன் அண்ணனுக்கு மாமாவாக முடியும்? இதே கேள்விதான் என் மனசுக்குள்ளேயே ஓடுது. எனக்கும் விடல, உனக்கும் விட தர முடியாதுடி என்னால. என்னடா கவின், மதியானம் நான் ஸ்டாஃப் ரூம் வர சொல்லி சொல்லிட்டு நீயே வரல?
எதுக்குக்கா காலையில சமைச்சு கொடுத்ததே மதியானம் சாப்பிடறதுக்குள்ள நான் போதும் போதும் ஆயிட்டேன். இதுல நீ இன்னொரு டிஃபன் வேற கொடுக்கறதுக்காக கேட்டிருக்கா தானே?
இல்லடா காலையில சாப்பிடல, உனக்கு பசி எடுக்கல, அதனாலதான்.
பசிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய சாப்பாடு எனக்கு கொடுத்துட்டக்கா நீ. அதை சாப்பிடறதுக்குள்ளேயே நான் போதும் போதும் ஆயிட்டேன்.
எனக்கு மினி ஹார்ட் அட்டாக்கே வந்து போகுது. அக்காங்கிறாங்க, சமைச்சு கொடுத்தேங்கிறாங்க. ஒருவேளை மேம் அனாதைன்னு சொல்லிட்டு அண்ணனை தத்து எடுத்திருப்பாங்களோ? என் அப்பா இப்பதாண்டி ஆசிரமத்துல பாத்துட்டு வந்தாரு. அப்ப இவங்களுக்கும் அண்ணனுக்கும் என்ன சம்பந்தம்? மேடம் சார் ஏன் அவங்க கூட நின்று பேசிட்டு இருக்காங்க? அதுவும் உரிமையா? அது எனக்கே புரியல. என் மண்டியும் சேர்த்து குழப்பாத, தயவு செஞ்சு அமைதியாரு. என்னமோ போ, உன் குடும்பத்துல மட்டும் என்ன நடக்குதுன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல. விசித்திரமான குடும்பமா இருக்கும் போல. ஏதோ ஒண்ணு போய் தொலை. ஏ நமக்கு தான் தெரியல, அங்க சீனியர் போறாங்க, அவங்க கிட்ட கேட்போமா? கேட்டு அவங்க கிட்ட சொல்லி கொடுக்கறதுக்கு அமைதியா இருந்துரு மரியாதை. சும்மா தெரிஞ்சுதானே வச்சுக்கிறோம். ப்ளீஸ் டி கேள்வி. ஆமா, அது என்னமோ உண்மைதான். இந்த உண்மை தெரியாம போனா நைட்டு தூக்கம் வேற வராது எனக்கு. Hi senior.
சீனியர்லாம் இருக்கட்டும், காலேஜ் முடிஞ்சிருச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
அப்பா என்ன பிக்கப் பண்ண வரல சீனியர், அதான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி வெயிட் பண்ணுங்க. எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? எனக்கு டைம் ஆயிடுச்சு, ஆள் வேற வெளியில வெயிட் பண்றான், நான் போகணும்.
என்ன சீனியர், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சீனியர். உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் சீனியர்.
சரி என்ன கேட்கணும் சொல்லு.
உங்களுக்கு இந்த காலேஜை பத்தி எல்லாமே தெரியுமா?
ஆ எல்லாமே தெரியுமே.
காலேஜ்ல வேலை செய்யற ப்ரொஃபஸரை பத்தி
எல்லா ப்ரொஃபஸரை பத்தி எனக்கு தெரியும், என்னன்னு சொல்லு.
எப்படி சீனியர் எத்தனையோ தெரிஞ்சு வச்சிருக்கீங்க?
நம்ம மூளை தான் சும்மா இருக்காதே. சரி என்ன கேட்க வந்த அதை முதல்ல கேளு.
சீனியர் உங்களுக்கு பின்னாடி இருக்காங்க, அவங்க யாருன்னு தெரியுமா சீனியர்?
இவங்க தானே நம்ம ஸ்கூல் ப்ரொஃபசர்.
சீனியர் அவங்கள பத்தி முழுசா தெரியுமான்னு கேக்குறேன்.
ஆமா வருவாங்க, கிளாஸ் எடுப்பாங்க, போவாங்க.
சீனியர் அதெல்லாம் எனக்குமே தெரியும் சீனியர். ஏன் சீனியர் இப்படி இது பண்றீங்க?
நீ தானே கேட்ட.
ஐயோ சீனியர், அவங்க லைஃப பத்தி தெரியுமான்னு கேட்டேன் சீனியர்.
ஆ தெரியுமே, அவங்க அவங்களோட லைஃப ஜாலியா ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
சீனியர் கொடுமைப்படுத்தாதீங்க சீனியர், கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க சீனியர்.
அப்ப நீ தெளிவா கேளுடி.
இப்ப கேக்குற சீனியர், அவங்க பக்கத்துல ஒரு அண்ணா நிக்கிறாங்கல்ல, ரெட் கலர் ஷர்ட்.
ஆமா கவின் இந்த காலேஜ்ல படிக்கிறவன் தான். ஏன்
ஓ இதெல்லாம் தெரியுமா? Okay okay senior.
அவனை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? அவன் ரொம்ப நல்ல பையன் தான், அவனுக்கெல்லாம் ஒரு குறையும் இல்ல. ஆனா அவனை சீண்டுனா முக்கியமான ரெண்டு பேத்துக்கு பிடிக்காது. மட்டும் அவனை லேசா கூட காயப்படுத்துறதோ இது எதுவும் அவன் கிட்ட பண்ணக்கூடாது.
ஏ சீனியர் அவ்வளோ பெரிய ஆளா? கேட்டுக்கொடியும் அண்ணா அவ்வளோ பெரிய ஆளா? பேசாம இருடி.
ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை மட்டும் காயப்படுத்திட்டீங்க அவ்வளவுதான். இந்த காலேஜ்ல நீங்க கதம் கதம் தான்ப்பா. அப்புறம் என்கிட்ட எல்லாம் எதுவும் கேட்க கூடாது.
ஏன் சீனியர் அவ்வளோ பெரிய ரவுடியா சீனியர் அவங்க?
ரவுடியெல்லாம் இல்ல, அவங்களுக்கு முக்கியமா அக்கா மாமா ஒருத்தவங்க இருக்காங்க. ஏன்னா சின்ன வயசுல இருந்து அவங்க தான் வளர்க்குறாங்க. அவனுக்கு மட்டும் சின்ன கீரலானாலே தாங்க முடியாது.
யாரு சீனியர் வளர்க்குறது?
அதான் சார் மேம் தான்.
சீனியர் அக்கா மாமா?
ஆமா, அவங்க தான் வளர்த்துட்டு இருக்காங்க.
அப்பனா பிரியா மேமோட தம்பி, கரெக்டா சீனியர்?
அதேதான்.
இவங்களும் இந்த காலேஜில் தான் படிக்கிறாங்க. அதே அவங்க தம்பி இந்த காலேஜில் தான் படிக்கிறாங்க.
அவங்க ப்ரொஃபஸரா இருக்காங்கடி, படிக்கல.
சரி, ஏதோ ஒன்று வாய் வளரிடுச்சு சீனியர், விடுங்க.
தம்பிக்காகவே இந்த காலேஜுக்கு ப்ரொஃபஸர் ஆனாங்க.
அப்ப சார்
அவர் அதுக்கு முன்னாடில இருந்து இந்த காலேஜ் ப்ரொஃபஸர் தான்.
ஓகே சீனியர், தம்பி மேல அவ்வளோ பாசம் வச்சிருப்பாங்களோ?
தம்பினா அந்த அக்காவுக்கு உயிரே அவங்க தான்.
ஓகே சீனியர், பட் அவங்க ஆசிரமத்தில் தானே வளர்றேன்னு சொன்னாங்க கவினண்ணா.
ஆமா, இவங்களும் ஆசிரமத்துல தான் இருக்காங்க.
ஆசிரமத்துலனா இவங்களோட ஆசிரமம் அது? என்னடி நீ கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன். அதான் கேட்குறிய கேளு.
அப்படியெல்லாம் அவங்க ரெண்டு பேத்துக்கும் அம்மா அப்பா யாருமே கிடையாது. சாருக்கு மேம் தான், மேமுக்கு சார் தான். மூணு பேரும் ஒரே குடும்பம் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா சீனியர், ஓகே சீனியர். உங்க ஆள் வெளியில வெயிட் பண்றான்னு சொன்னீங்களே, நீங்க போங்க சீனியர், நான் வரேன்.
மறுபடியும் சொல்றேன், அவன்கிட்ட வம்பு எதுவும் வச்சுக்காத.
ஆ ஓகே சீனியர், போங்க சீனியர். பிளான் எல்லாம் கேன்சல். இன்னையில இருந்து நீ யாரோ நான் யாரோடி. சிச்சி, நீ யாரோ அவர் யாரோடி. ஏண்டி கேட்டல, சின்ன கீரல் வந்தாலும் இந்த காலேஜ்ல நமக்கு டிஸ்மிஸ் தான். அது இல்லாம யாரோட தம்பின்னு பாத்தியா? ப்ரொஃபசர் பிரியா மேமோட தம்பிடி. அவன் என் அண்ணன்டி, சின்ன வயசுல இருந்து வளர்த்துருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோ. நீ அண்ணன், அவங்க அக்கா, இதுக்கு நடுவுல நான் ஏன்பா, நீங்களே பண்ணிக்கோங்க என்னமோ. கடைசியில ஏன் சீட்டு கிளியறதுக்கா விடு. என்னடி இதுக்கெல்லாம் போய் பயப்படலாமா? இதுக்கெல்லாம் தான்ப்பா பயப்படணும். போடி நீ பாட்டுக்கு பேசாம. சரி ஓகே போ. சரி போலாமா? நாளைக்கு வந்து பாத்துக்கலாம். மீதியா என்ன நடந்தாலும் அவளுக்கு ஒரு சின்ன கீறல் நம்மளால வந்துடக்கூடாது. உனக்கு கூட வரலாம், அவனுக்கு மட்டும் வரவே கூடாது. ஓகே போலாமா? ஆ போலாம் போலாம்.
என்ன கவின், இந்த காலேஜ் ஃபுல்லா உன் அக்காவோட பேச்சு தான் போல. அக்காவோட பேச்சுனா உன்னோட பேச்சும் இந்த அக்காவோட பேச்சும் தான். ஒரே பாசக்காரங்களா, இவங்கள மாதிரி அக்கா தம்பியா இருக்கணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படி இருக்கணும் எங்களோட பாசம். அப்படி என்ன கவி?
ஆமாக்கா, நீ எனக்கு கொடுக்குற பாசம் சும்மா போயிருமா? என் செல்ல அக்கா நீ தானே. அப்ப நானுடா, நீ என் செல்ல மாமா. நம்ம ஃபேமிலியே எனக்கு செல்லம் தான். நல்லா ஐஸ் வரைக்கும் பழகிக்கிட்ட போலாமா? ஆ போலாம் மாமா.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா. மண் பொன் மீது ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா. காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ, சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத.
இதுக்கு எப்படி கூட்டமா என்ன சுத்தி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
இல்லாட்டினா தான் நீ ஓடிடுறியடா எங்க கிட்ட எல்லாம் பேசாம.
யாரு நான் ஓடுறேனா?
என்னென்ன எங்க சாப்பாடு இருக்கோ அதை எடுத்து போய் சாப்பிடலாம்னு தானே நீ உட்கார்ந்துட்டு இருக்க.
அது சாப்பாடு இல்லடி, ஸ்நாக்ஸ் டி.
ஏதோ ஒண்ணுடா, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து எங்க கூட பேசுறியா? எப்படா விடுவாங்க எப்படா ஓடலாம்னு இருப்பிய.
உங்ககிட்ட பேசினா மட்டும் ஸ்நாக்ஸ் கிடைச்சிருமா? நான் போய் அம்மா அப்பா கிட்ட கேட்டா கூட அவங்க தருவாங்க.
ஆ சார் போய் கேளுங்க, யாரு வேணாம்னா ரெண்டு மீதியும் வாங்கிட்டு வாங்க சார்.
அம்மா அப்பா எல்லாம் என்ன மிதிக்கலாம் மாட்டாங்க.
நான் போய் போட்டு கொடுக்குறேன்டா. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசுறது இல்ல, அந்த போனையே தட்டிட்டு இருக்கிறது, இல்லாட்டினா போயிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கிறது.
பசிக்குதுன்னா சாப்பிட தாண்டி செய்வாங்க.
யாரும் கொட்டிக்கிட்டே இருக்க மாட்டாங்க, கொஞ்ச நேரம் உட்காரு.
சரிடி, கொஞ்சம் போய் ஸ்நாக்ஸாவது எடுத்துட்டு வந்து உட்காரு.
எதுக்குடா நாங்க பேசுறது எதையும் காதுல வாங்காம இந்த ஸ்நாக்ஸ மட்டும் குறைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கா?
என்னடி
என்னடினா என்ன பேசுறத காது கொடுத்து கேட்க மாட்டா. ஃப்ரெண்ட்ஸா உட்கார்ந்து பேசலாம்னு பார்த்தா நீ மட்டும் வரவே மாட்டியே. வாங்கி வச்ச ஐஸ்கிரீம் சாக்லேட்ல எடுத்து சாப்பிடுறதே உன்னோட வேலை. உன்னால என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாலும் என்ன சொல்லணும்டா?
இங்க இல்லைன்னா தாரா வீட்டுக்கு.
லூசு, நானே இவ்வளவு ஒரே வீடு தான், மறந்துட்டேன்.
ஐயோ ஆமால மறந்துட்டேன். சரி விடு, அப்ப நான் வேற யார் வீட்டுக்காவது போயிருவேன்.
யார் வீட்டுக்கு வந்தாலும் நீ அவங்களோட சாக்லேட் எடுத்து சாப்பிட்டுருவ. சின்ன பசங்க கிட்ட இருந்து கூட காப்பாத்திடலாம், உன்கிட்ட இருந்து காப்பாத்த முடியாது. அதனாலயே உன்னால வீட்டுக்கு கூட்டிட்டு போக கூடாதுடா.
என்னதான் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
சாக்லேட் திருடி திங்கிறவ மாதிரி தெரியுது. சாக்லேட்னு இல்லடா, ஸ்நாக்ஸ் திருடி திங்கிற மாதிரி இருக்கு.
பசிச்சா யாரா இருந்தாலும் சாப்பிடதான் செய்வாங்க.
அதுக்கு மதவன் 24 மணி நேரமும் பசிக்க கூடாது. அது இல்லாம கேட்டு எடுத்து சாப்பிடணும்டா. தெரியாம எடுத்து சாப்பிட்டா அது திருடி சாப்பிடுறதுன்னு தான் சொல்லுவாங்க.
என் ஃப்ரெண்டு வீடு நான் உரிமையா எடுத்து சாப்பிடுறேன்.
உன் ஃப்ரெண்டு வீடு தான், அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் உன் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும். ஏன்னா அவளோட எடுத்து நீ சாப்பிடுறேன்னு உனக்கு புரிஞ்சிருக்கணும்.
உங்களுக்கெல்லாம் புரியல என்னோட அருமை, விடுங்க. நான் சாப்பிட்டாதான் எனக்கு தெம்பு வரும். அப்பதான் உங்களை யாராவது வம்பளுக்க வந்தாங்கன்னா அவங்கள போட்டு அடிக்க முடியும்.
கை கால் எங்களுக்கும் இருக்குடா, எங்கனாலையும் அடிக்க முடியும். சரியா?
நீங்க தானே எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதிப்பீங்க. உங்களுக்கெல்லாம் நான் தேவையா? எதுக்கு இந்த கூட்டத்துல குப்பை கொட்டிட்டு இருக்கேன்னு தான் எனக்கும் தெரியல.
தெரியல.
போதுண்டி, இதுக்கு மேல எதுவும் பேசிடாத. இங்க என்ன கூட்டிட்டு வந்துட்டு உட்கார வச்சுட்டு எல்லாரும் கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்களா?
நாங்களாடா முதல்ல ஆரம்பிச்சோம், நீ தானடா ஆரம்பிச்ச.
யாரு நானா ஆரம்பிச்சேன்?
பின்ன யாரு, நானா? எப்படா இங்க விட்டு தப்பிச்சு போலாம், அவளோட சாக்லேட் எடுத்து சாப்பிடலாம் தானே நீ மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்க.
நான் திருடி எல்லாம் சாப்பிட மாட்டேன். போய் கேட்டேன்னா அம்மாவே எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனா திருடி திங்கிற ருசி என்னன்னு உங்களுக்கு தெரியல. ஒரு நாள் நான் கத்து தரேன்.
தெரியும் தெரியும், வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்காது, அதே திருடி சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க எவ்வளவு ஆசையான சாக்லேட் வச்சிருப்பாங்க நீ நினைச்சியா?
அதனால தாண்டி அவ்வளவு ருசியா இருக்கு நம்ம சாப்பிடும் போது.
அது என்னமோ உண்மைதான். அன்னைக்கு கொய்யாக்கா திருடி சாப்பிடும்போது டேஸ்டா தான் இருந்துச்சு. ஆனா வாங்கி சாப்பிடும் போது நல்லா இல்லடா நீ சொன்ன மாதிரி. எனக்கு என்னமோ உன்னோட ரூட்டு தான் கரெக்ட்னு நினைக்கிறேன்டா.
கரெக்டா? இனிமே நீ என் கூட சேர்ந்துரு, என்ன சொல்ற?
சேர்ந்துடலாம் சேர்ந்துடலாம்டா, கவலை எதுக்கு? எனக்கும் ரொம்ப பிடிக்கும், உனக்கும் ரொம்ப பிடிக்கும், சேர்ந்துடலாம். இப்ப வீட்டை விட்டு துரத்துனாலும் துரத்தி விட்டுருவேன். கொஞ்சம் பொறாமடா, வேற ஒண்ணும் இல்ல.
அவ கொஞ்சம் போறாம புடிச்சவதான், கவலைப்படாத.
நீ கெட்டு போறது இல்லாம அவளையும் கெடுத்து விட்டுரு, சரியா? அப்புறம் அவ இன்னொருத்தி கிட்ட சொல்ல, இன்னொருத்தி என் கிட்ட சொல்ல, இப்படியே எல்லாரும் சேர்ந்து திருடி திங்கிற வேலையை தான் பார்க்கணும். அதோட அருமை உனக்கு புரியாது. புரியாத வரைக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். விடு.
அருமை தெரியல விடு. அவகிட்ட பேசியெல்லாம் பிரோஜனம். சரி நம்ம போலாமா?
எங்கடா
இல்லடி கீழே சுட சுட பஜ்ஜி போட்டுட்டு இருக்காங்க, காஃபி வேற வச்சிட்டு இருக்காங்க. அதான் போயிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு வரலான்னு.
போலண்டா? சுட சுட இந்த மலைக்கு பச்சினா ஓகே தான் எனக்கு. போங்க, வேற எந்த வேலையும் பாத்துறா. சரி உங்களுக்கு எல்லாம் வேணாம் வாய் தரேன்னு சொல்லுங்க பாப்போம். வேணாம் வேணாம் தானே, அப்ப வாடா நம்மளே போய் சாப்பிடலாம் எல்லாத்தையும். வேணாம்னா வேணாம்ல, வேணும். மழை வேற பெய்யுது. ஆனா இப்ப வேணாம், கொஞ்ச நேரம் ஆகட்டும். என்னடி இப்படி பண்ற? எடுத்துட்டு இங்க தானடி வர போறாங்க, எடுத்துட்டு வரும்போது சாப்பிட்டுக்கலாமே. அட கிச்சன்ல போய் உட்கார்ந்து சாப்பிடுற ருசி வருமா? இந்த திவ்யா தான் வராம போயிட்டா, அவ வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆமாடி, அவ ஏன் வரல? அவளுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்காண்டி, அதனால வரல. அப்படி என்ன அவளுக்கு முக்கியமான வேலை? அத்தை பையன் வீட்டுக்கு வரானா, பார்த்தே ஆகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காவ. ஓஹோ, அதனாலதான் மேடம் இங்க வரல. ஆமாண்டி, அவளுக்கு வேலை இருக்குன்னு வரல. வரட்டும்டி, இருக்கு அவளுக்கு. அத்தை பையனை பார்க்கணும்னு ஆசை இருக்காது அவளுக்குமே? எத்தனை வருஷம் கழிச்சு பாக்குறா விடு. அவளுக்கு ரொம்ப முக்கியமா அவ முக்கியமானவ?
நம்ம தானே முக்கியம். அப்ப நம்ம கிட்ட தானே வந்திருக்கணும். இல்லைன்னா நம்மளே அந்த அத்தை பையனை பார்க்க கூட்டிட்டு போயிருக்கணும்.
எதுக்கு மேடம் கரெக்ட் பண்றதுக்கா?
சாச்சா, அந்த அத்தை பையன் எப்படி இருக்கான்னு பாக்கிறதுக்குடா. இத்தனை வருஷமா அத்தை பொண்ணு இருக்குன்னு தெரிஞ்சு அவன் ஏஜ்னு தெரிஞ்சு பார்க்காம இருக்கானே, அதுக்காக தான் சொல்றேன்.
பாராட்ட வேண்டிய விஷயம் தாண்டி அவனை.
அப்படி சொல்லுடா.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. இன்பம் வரலாம் துன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம், கல்லூரி நட்பு.
அவன் எப்பதாம்மா வருவான்? உனக்கு என்னடி இவ்ளோ ஆர்வம்? அவனை நான் பார்த்தே ஆகணும், வர சொல்லுமா. வருவாண்டி, கால் பண்ணி சொல்லிட்ட வந்துட்டு இருக்கேன்னு சொன்னான். சுபா, அவன் தொல்லை வேற தாங்கலம்மா. ஏமா அவனை பார்க்கறதுக்குள்ள விடிஞ்சிரும் போல. அவனை பார்க்கணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வருவா வருவா, நான் என்ன பண்றேன்? அங்கதான் டிராபிக்கா இருக்கும்ல, வருவான். அதுக்குன்னு இவ்ளோ நேரமா? ஒண்ணு வரேனா வரேன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இவ்ளோ நேரம் பண்ணிட்டு இருக்கான். நான் வேற இவங்க கூப்பிட்டாங்க, போகாம வேற இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உன்னை யாரு போவேணான்னு சொன்னா நீ போக வேண்டியது. ஆமா போறாங்க, ஏமா நீ வேற. இவனை நான் பார்த்தே ஆகணும். பார்த்து நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்கணும் அவன்கிட்ட. நீ கேட்ட உடனே அவன் திருந்திருவான் போல பாரு. நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கணுமா? நான் கேட்பேன், நீ வேணா பாரு என்ன பதில் சொல்ற நானும் பாக்குறேன். இங்க ஒரு அத்தை பொண்ணு இருக்கு, பாக்கணும்னு வரணும்னு அவனுக்கு தோணல. இப்பவாது தோணுச்சே வரா இருக்கட்டும். நான் வீட்டுல இருக்கேன்னு சொல்லிட்டு தானே அதெல்லாம் சொல்லிட்டு நீ வந்துட்டு இருக்கேன்னு சொன்னான். அது இல்லாம உன்னை வீட்லயே இருக்க சொன்னான். அவன் சொன்னான், நான் நம்புற மாதிரி எதுவும் இல்லையே. அவன் தாண்டி சொன்னான். அவன் வந்தா கேட்டுக்கோ, நீ வேணா வரட்டுமா உனக்கு இருக்கு. முதல்ல அவன் இந்த வீட்டுக்கு வரட்டும். எப்படிடா வந்த, எதுக்கு வந்தேன்னு கேக்குறேன். ஏ வந்தவங்களை எப்படியா கேப்ப? பின்ன இங்க ஒரு அத்தை பொண்ணு இருக்காளே, வந்து பாக்கணும் பார்க்க கூடாதுன்னா உனக்கு தோணல. இப்ப மட்டும் வந்தா அவன் கிட்ட பேசி சிரிச்சிட்டு இருப்பேன்னு நினைச்சியா? அவன் வரதுல நீ ஏன்டி இவ்ளோ கடுப்பா இருக்க? கடுப்பா தாமா இருப்ப, வந்துருவான்ல. அவன் வரதுல நீ தாண்டி ரொம்ப காத்துட்டு இருக்க. நீங்க நினைக்கிற மாதிரி அவன் கிட்ட சிரிச்சு பேசுறதுக்கெல்லாம் இல்ல. நான் இங்க இருக்கேன்னு தெரிஞ்சு அவன் வரல, அதுக்காக மட்டும் தான் நான் சொல்றேன். மத்தபடி நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ பெருசெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவன் வருவான், பார்த்த உடனே எப்படிடா இருக்க அப்படின்னு கேட்கறதுக்காகலாம் நான் வெயிட் பண்ணல. நீ என்னமோ பண்ணு, அவன் என்ன கொஞ்ச நேரத்துல வந்துருவான். இங்கேயே உட்காந்துட்டு இருக்காம போய் உன் வேலையை பாரு போ. வந்தா நான் கூப்பிடுறேன். அசலோட அப்படியே ஓடிட்டானா என்ன பண்றது? நான் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன் அவன் வர வரைக்கும். ஏன்டி இப்படி இம்சை பண்ற? அவன் வர்றதுக்குள்ளாரே நீ டார்ச்சர் பண்ணிடுவ போல. இல்ல அவன் வந்ததுக்கு அப்புறம் திட்ட ஆரம்பிச்சிருவ போல. பின்ன திட்டாம சிரிச்சு பேசுவேன் நினைக்கிறியா? நாலு கேள்வி அவன் கிட்ட கேட்காம நான் விட மாட்டேன். நானும் பாக்குறேன், நாலு கேள்வி கேக்குறியா இல்லையான்னு. அதெல்லாம் கேப்ப, நீ வேணா பாருமா. அவன் வர மட்டும் செய்யட்டும், இன்னைக்கு மட்டும் வராம இருக்கட்டும் அவனுக்கு இருக்கு. நீ வேற நான் இருக்கேன்னு வேற சொல்லியிருக்க, தப்பிச்சு ஓடலன்னு அவன் பிளான் பண்ணாலும் பண்ணுவான். அவன் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடி, அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்றவன் தான் அப்படி இருப்பான். நீ பேசாம இருக்குமா அவனுக்கு? வந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு இருக்கு. ஓ பண்ணி தொலை, வந்ததுக்கு அப்புறம் பேசாம மட்டும் அவனுக்கு இருக்கு. நல்லா சிரிச்சு ஒரு நாலு வார்த்தை பேசுறீ. ஆமா நல்லா சிரிச்சு வேற பேசுறாங்க, ஏதாவது சொல்லிட போறேம்மா. அவன் பண்ற வேலைக்கு சிரிச்சு பேச போறாங்க போ. சொன்னதை மட்டும் சரி, வேற எதுவும் பேசாத. அவனே இப்பதான் பார்க்க வரான், அவன்கிட்ட போயிட்டு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காதடி. சரி ஓகேம்மா, முதல்ல அவன் வரட்டும், அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். வந்துருவாளம்மா அவன், வந்துருவாண்டி கொஞ்ச நேரத்துல. சரி ஓகே, அவன் வந்தா கூப்பிடுறியா? அவன் வந்தா கூப்பிடுறேன், போமா தாயே. சரி ஓகேம்மா.